வணக்கம் மக்களை, சொன்னோம்னா எதிர்பார்க்காத நேரத்துல பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம காமு மாமாக்கான குடும்பம் வந்து காமு மாமாக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க அக்காலாம் சரியான கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா ஒரு மாறிப்பட்ட அட்வைஸா இருக்குது. அக்கா ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, தம்பி இந்த வீட்டுக்குள்ள நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்க, அந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்க விரும்பல, இருந்தாலும் நான் கேட்பேன். நீ வெளியே வருவ தெரியுமா, வெளியே கண்டிப்பா வீட்டுக்கு வந்ததான் ஆகணும், அப்ப நான் கேட்பேன். நல்லா புரிஞ்சுக்கூடா தம்பி, வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை குனிஞ்சு நடக்க கூடாது, சரியா? அதனால ஒழுங்கா புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி வச்சு சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் ஆக்சுவலா அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம காமு மாமாக்கான நண்பர் தான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காப்ல. நண்பரை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்காகப்பா இந்த வீட்டுக்குள்ள வந்த, நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்து சொல்லு, வீட்டுக்குள்ள இவ்வளவு கேமரா இருக்கு, அது முதல்ல தெரியுமா தெரியாதா? அவ்வளவு கேமரா இருக்கும்போது அசால்ட்டா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிய, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா காமுவை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாப்ல, இந்த வீட்டுக்குள்ள வந்ததே நான் ஏதாவது படம் நடிக்கணும், எனக்கு வந்து மூவில ஹீரோ ஆகணும், ஏதாச்சும் மூவி சான்ஸ் கிடைக்கணும்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காப்ல. ஆனா அந்த மனுஷன் பண்றதை பார்த்தா அந்த மூவி சான்ஸ் கிடைக்கிறதுக்கு உழைச்ச மாதிரியா இருக்கு, அவர் வேற எதுக்கோ உழைச்ச மாதிரி இருக்கு. அந்த வகையில ஃப்ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அட்வைஸா கரெக்டா தான் ஆரம்பிக்கிறாப்ல. ஆனா போக போக தான் அந்த அட்வைஸ் ஒரு மாதிரி குழுக்குள்ள போன மாதிரி எனக்கு தோணுது. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ஃப்ரெண்டு சொன்னது எதுக்காக வந்திருக்கு அதை முத யோசி, இங்க நிறைய கேமரா இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோன்னு சொல்லி சொல்றாப்ல. அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல ஒண்ணு சொன்னாப்ல, அதுதான் சரியான ஒரு பாயிண்ட். என்ன சொன்னாப்லனா, உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வேணுமா வேண்டாமா, எப்படி உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படிங்கிறது வேணுமா வேண்டாமா? ஏன்னா இவருக்கு வந்து இருக்கிறது அதிகப்படியா ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும்தான், ஓகேவா? ஏன்னா இவர் ஒரு சீரியல் ஆக்டர், அதுவும் நல்ல ஒரு லீடிங்ல இருக்க ஒரு சீரியல்ல ஒரு லீடிங் கேரக்டர் தான் பண்ணிட்டு இருந்திருக்காப்ல. அப்படி இருக்கும்போது அவருக்கு நிறையவே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் உண்டு, ஓகேவா? நான் இவர் வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். இவரெல்லாம் வரப்போறாருன்னு சொல்லிட்டு பரவலா நியூஸ் வந்துச்சுல, அந்த டைம்ல ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், ஓகேவா? இவர் ஏதோ ஊட்டியோ கொடைக்கானலோ எங்கேயோ போயிருக்காப்ல. அங்கெல்லாம் போயிட்டு அப்படியே நடந்து போறாப்புல அங்க உள்ள மொத்த கேங்குமே, அதாவது நிறைய குடும்பம் அங்க இருந்த குடும்பம் இல்லாம அப்படியே போயிட்டு கமருதீனை சுத்தி ஒவ்வொருத்தரா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு இவர் ஃபேமிலி ஆடியன்ஸை கையில எடுத்து வச்சிருக்காரு. ஃபேமிலி ஆடியன்ஸை கையில எடுத்து வச்சிருக்காரு. எடுத்து வச்சுட்டு சடனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா? யோசித்து பாருங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா? ஏன்னா அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் கமருதீனை ஒரு இடத்துல வச்சு யோசிச்சிருப்பாங்க, ஒரு இடத்துல வச்சு பார்த்து பிடிச்சிருக்கும், ஓகேவா? சடனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அவங்க எல்லாம் அந்த இதை உடைச்சிருவாங்க. ஓ கமருதீனா இப்படித்தானா, ஓ இவனோட கேரக்டரே இதானா, ஓ இப்படித்தான் பண்ணுவானா, ஐயோ இவன்ட்ட பழக கூடாதுப்பா, இவன்ட்ட கொஞ்சம் பார்த்தா இருக்கணும், இவனை போய் நான் ஃபேனா வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவனை இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை தான் அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாப்புல, உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அவங்க ஃப்ரெண்டு சொல்றது என்னன்னா, சிலரை ஒதுக்கிரு, சிலர் அந்த வீட்டுக்குள்ள நீ அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சொல்லும் போது எடிட்டர் பையன் கரெக்டா கேமரா திருப்பி பாருக்கு நேரா காமிச்சு வச்சிருக்காப்புல, சிலர் அவாய்ட் பண்ணிருன்னு சொல்லிட்டு. அது பாரு தான், அது நமக்கு ஓப்பனாவே தெரியும். அடுத்தது சொல்றது என்னன்னா, அரோராக்கான கேம் பிளேயே ஒவ்வொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள அரோராக்கான கேம் பிளே அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரை டிபெண்ட் பண்ணி மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால அதை முத புரிஞ்சுக்கோ. அண்ட் அவங்க எல்லாம் உனக்கு வெல்விஷர்ஸ் நினைக்கிறேன், வெல்விஷரா அவங்க கொடுக்குற அந்த அட்வைஸ் எல்லாம் எடுத்துக்காத. எப்படி வெல்விஷரா அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் எடுத்துக்காத, மத்தவங்க கொடுக்குற அட்வைஸ் அவங்க மண்டைக்குள்ள போட்டுக்காத அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. இதுதான் எனக்கு கொஞ்சம் தேவையில்லாத விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு கமாருதீனுக்கு பெருசா யாருமே அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. அட்வைஸ் பண்றது ஒரே ஒருத்தர் மட்டும்தான், அது அரோரா மட்டும்தான். ஏன்னா மத்தபடி யாருக்கிட்டையுமே ஒரு க்ளோஸும் கிடையாது, மத்தபடி யாரும் பேசவும் மாட்டாங்க. ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அரோரா மட்டும் தான் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அண்ட் அரோராக்கான அட்வைஸ்மே பல இடங்கள்ல கரெக்டா தான் இருந்திருக்கு. பல இடங்கள்ல இப்படி தப்பு பண்றியா, அந்த தப்பை போய் பேசுறே, இந்த மாதிரி பண்ணியா, இந்த மாதிரி தப்பு, இந்த மாதிரி சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி பேசிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு பல இடங்கள்ல கரெக்டான அட்வைஸ் தான் கொடுத்திருக்கு. பட் இவரோட கண்ணோட்டம் மேபி வேற மாதிரி இருக்கலாம், இவருக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்திருக்கலாம். அந்த இடத்துல சொல்றாப்ல வெல் விஷர்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் நீ எடுத்துக்காத அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. இது கொஞ்சம் தேவையில்லாத விஷயம் மாதிரி தான் எனக்கு தோணுது. இங்க தான் அடுத்த அக்காவை காமிக்கிறாங்க. அக்கா கொஞ்சம் பிளாஸ்ட் மோட்ல தான் இருக்காங்க. அக்கா வந்து கொஞ்சம் பிளாஸ்ட் மோட்ல தான் இருக்காங்க. அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ இன்னும் இந்த வீட்டுக்குள்ள 100% கொடுக்காத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த வீட்டுக்குள்ள இந்த கேம்ல நீ இன்னும் 100% கொடுக்காத மாதிரி தான் எனக்கு தோணுது. சோ நீ இன்னும் இறங்கி பிளே பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இறங்கி பிளே பண்ணாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. லாஸ்ட் சீசன் மாதிரியே ஃபீல் ஆகுது ப்ரோ. லாஸ்ட் சீசன்ல ரயானுமே ஒரு கட்டத்துல கொஞ்சம் அப்படி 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 அப்படியே அப்படியே இவரை சார்ந்து தான் வரான், இவரை சார்ந்து தான் வரான், சௌந்தர்யாவை சார்ந்து தான் மேல வந்துட்டு இருக்கான், ஜாக்லினை வச்சு தான் மேல வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்துச்சு. அப்ப வீட்டுக்குள்ள வந்த நம்ம ரயானோட அக்கா இதே மாதிரி தான் டைலாக் விட்டாங்க. என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இந்த டிக்கெட் ஃபைனலை வின் பண்ணி ஆகணும், அந்த டிக்கெட் ஃபைனலை வின் பண்ணி எனக்கு நீ காட்டுற, எனக்காக அதை நீ வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்துல ஒரு சத்தியத்தை வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி வின் பண்ணாப்ல, அதே மாதிரி அந்த டிக்கெட் ஃபைனலே தட்டி தூக்குனாப்ல. அதே தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ள வர்ற அக்கா வந்து கமாருதீனுக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டை கொடுத்து அந்த டிக்கெட் ஃபைனல் எனக்கு வேணும்டா, நீ அந்த ஃபினாலேல நிக்கணும்டான்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனை கொடுப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி கொடுத்தா கண்டிப்பா ஒரு வருவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த மனுஷன் நல்லா தான் கேம் ஆடுவார்ப்பா. அந்த மனுஷன் கேம்ல குறைய கிடையாது. அந்த மனுஷன் நிறைய டேலண்ட் இருக்கு, ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கு. ஆனா என்ன தேவையில்லாம ஒரு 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 குப்பை கண்டென்ட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாப்ல, ஒரு குப்பை குழிக்குள்ள போய் கிடக்குறாப்ல, அவ்வளவுதான் சிம்பிளா சொல்ல போனா. அப்ப அடுத்தது அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுக்கு நீ ஒண்ணு பண்ணிட்டு இருக்க, அந்த மேட்டரை பத்தி நான் கேட்க மாட்டேன். எப்படி இந்த வீட்டுக்கு நீ ஒண்ணு பண்ணிட்டு இருக்க, அந்த மேட்டரை பத்தி நான் கேட்க மாட்டேன். கண்டிப்பா நீ வெளியே தானே வருவ, வெளியே வரும்போது நான் கேட்டுக்கிறேன். ஆனா அது தேவையில்ல, அது தேவையில்ல, அதை முதல் புரிஞ்சுக்கோ. இந்த வீட்டுக்குள்ள அது தேவை கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள அது தேவை கிடையாது. சோ புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாம நம்மளும் வெளி உலகத்துக்கு வந்துதான் ஆகணும், வெளி உலகத்துக்கு போய் தான் ஆகணும். ஓகேவா? வெளி உலகத்துக்கு போகும்போது நம்ம தலை நிமிந்து நடக்கணும். இப்ப வெளியே போறோம், ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல நம்ம தலை நிமிந்து நடக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோ. நீ பண்ற ஒரு சில விஷயம் வந்து நம்மள தலை குனிய வைக்குதுன்னு சொல்லிட்டு அக்கா ஓப்பனா உடைக்கிறாங்க. இதை விட யாரும் ஓப்பனா சொல்ல முடியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இதை விட யாரும் ஓப்பனா சொல்ல முடியாது. கமாருதீனுக்கும் அப்பப்போ அப்படி மூளை வேலை செய்யுது ப்ரோ. ஆக்சுவலா இப்போ அரோராக்கான ஃபேமிலி வந்துட்டு போனாங்கல்ல, அரோராக்கான ஃபேமிலியில ரியா அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாங்க. உனக்கான கேம் அப்படிங்கிறது இங்கே தான் டிபெண்ட் பண்ணி இருக்கு. எப்படி உனக்கான கேம் அப்படிங்கிறது இவங்களை டிபெண்ட் பண்ணி மட்டும்தான் இருக்குது. அந்த பெண்களை விட்டு வெளியே வாங்க, அந்த ரெண்டு பெண்கள்கிட்ட போகாதீங்க, பெண்கள்கிட்டே போகாதீங்க, உங்களுக்கான கேமை நீங்க ஆடுங்க.
உங்களுக்கான ஆட்டத்தை நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாப்ல, ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மாமாக்கு கொஞ்சம் மூளை வேலை செஞ்சு மாமா வந்து அங்கேயுமா உட்காந்து யோசிச்சு பேசினாப்ல. கனிக்கிட்ட போய் பேசிட்டு இருந்தாங்க, அரோராட்ட போய் பேசிட்டு இருந்தாங்க, எல்லார்ட்டையும் பேசிட்டு ஓகே நம்ம வெளியே வரணும், அது சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. சொல்லி முடிச்சு ரிட்டர்ன் அங்கே தான் போய் நிற்கிறாப்ல. அப்படியே அந்த பக்கம் கட் பண்ணி பார்த்துட்டு நம்ம பாருவும் நம்ம பாரோட அம்மா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அம்மா வந்து ரொம்ப தெளிவா ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப ஓப்பனா சொல்லாம அப்படியே பொத்தாம் பொதுவா அப்படி மேல் டாப்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வைஸ்லேயே அக்கா வந்து டக்குன்னு Kamurudin வந்து குப்பையில தூக்கி போட்டாங்க. ஓகேவா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அம்மா வந்து கொஞ்சம் இறங்கி பேசிட்டா அக்கா வந்து Kamurudin ரோட்ல தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அக்கா வந்து Kamurudin ரோட்ல தூக்கி போட்டு பேசிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம Kamu மாமா பார்வை ரோட்ல தூக்கி போட்டு பேசிட்டாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு உட்கார்ந்து இருக்கும்போது ரெண்டு பேரும் ரோட்ல தூக்கி போட்டு தான் பேசுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் பக்கத்துல வந்தோடனே பேபி என்ன பேபி இங்க வா பேபி ஒன்னா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதுதான் உங்களுக்கான மைண்ட் செட்டா இருக்கு. அதனால தான் அது தேவையில்லாத ஒரு ஆட்டம் மாதிரி எனக்கு தோணுது. அப்ப இந்த வகையில அக்கா வந்து ரொம்ப தெளிவா உடச்சிட்டாங்க. அக்கா வந்து தம்பே தலை நிமிர்ந்து நடக்கணும்டா, பாத்துடா, இது தேவையில்லாத கண்டென்ட்ரான்னு சொல்லியிருக்காங்க. இதுல மாமா இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறாருன்னு இருக்கு. ஏன்னா இந்த ரியாக்கான என்ட்ரிலாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரியா சொல்லிட்டு போன விஷயத்தெல்லாம் வச்சு திவ்யா கிட்ட கூட உட்காந்து பேசியிருப்பாரு. இப்போ திவ்யா கூட ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க, அவங்க நிறைய இடத்துல கண்டென்ட் பண்ற மாதிரி இருக்கு, நிறைய இடங்களை உங்களை யூஸ் பண்ணி கண்டென்ட் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது, கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. அந்த பேட் டச் மேட்டர்லாம் ரிட்டர்ன் வரப்போ அவங்க வந்து அதுல கரெக்டான ஸ்டாண்ட்லாம் எடுக்கல, அதெல்லாம் உங்களை தான் தப்பா காமிக்கும், நீங்க தான் தப்பா வெளியே போவீங்க, என்ன இந்த பையன் பேட் டச் பண்றானா, இந்த பையன் இன்னும் இப்படிதான் இருக்கானான்னு சொல்லிட்டு போகும், முத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு திவ்யா ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுக்காங்க. அதுல மனுஷன் தலை ஆட்டுறாப்ல, தலையாட்டிட்டு அந்த இதுல ஒழுங்கா இருக்கணும்ல, அதுதான் இருக்க மாட்டேங்காரு, அதான் எங்க பிரச்சனையா இருக்கு. பார்க்கலாம், கொஞ்சமாச்சும் திருந்து வர நான் நினைக்கிறேன். திருந்தினா நல்லது, இல்லாட்டினா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. இப்போ ஃபேமிலி உள்ள வந்துட்டாங்க, மாமா டாஸ்க் ஆடிட்டு இருக்காப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மாமாக்கு நல்ல ஒரு அட்வைஸ் தான் ப்ரோ. என்ன பொறுத்த வரைக்கும் மாமாக்கு நல்ல ஒரு அட்வைஸ் தான். மாமாக்கும் தெரியுது அது ஒரு கண்டென்ட் தான், சும்மா ஏதோ ஒரு லவ்னு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அது பாருக்கு நல்லாவே தெரியுது நம்ம சும்மா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அம்மா கிட்ட பொத்தனாப்ப தான் சொல்றாங்க, ஓப்பனா சொல்ல மாட்டேங்காங்களே, எனக்கு உண்மையா பிடிச்சிருங்களா சொல்ல மாட்டேங்காங்க. ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டு ஃபீலிங்ஸ் வந்து தான் சொல்றாங்க தவிர அது என்ன ஃபீலிங்ஸ், அந்த ஃபீலிங்ஸ்க்கான நேம் என்னெல்லாம் சொல்ல மாட்டேங்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ரோட்ல தூக்கி போட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அதை விட ரெண்டு பேருமே பிரிஞ்சு அவங்களுக்கான ஆட்டத்தை போடுறது ரொம்ப நல்லது. முக்கியமா Kamurudin இந்த டிக்கெட் ஃபினாலே அவர் வின் பண்றதுக்கு ஹை சான்ஸ் இருக்கு, ஹை சான்ஸ் இருக்கு. அவர் தனியா கேமை போட்டாருன்னா கண்டிப்பா வின் பண்ணுவாரு. பாரு கூட இருந்தா பாரு கண்டிப்பா இவருக்கான ஆட்டத்தையும் அழிச்சிருவாங்க, இவருக்கான ஆட்டத்தை அழிச்சிருவாங்க. அதான் என்ன எனக்கான கருத்தா இருக்கு, உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. பாரு கூட சேர்ந்தா கமாருதீனுக்கான அந்த டிக்கெட் ஃபினாலேவே வந்து உடையும் நான் சொல்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்கா நல்ல அட்வைஸ் கொடுக்குறாங்க. பாப்போம், அடுத்த வேலை பார்ப்போம்.